வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு பாரம்பரிய அரிசியான பூங்கார் அரிசியை வச்சு குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி இனிப்பு குழிப்பணியாரம் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் காரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குழிப்பணியாரம் கருப்பட்டி யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பெண்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான அரிசினே சொல்லலாம் அந்த பூங்கார் அரிசி. கர்ப்பமாக இருக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகும். ஸோ வாங்க இந்த அருமையான குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பூங்கார் அரிசி, அரை கப் அளவுக்கு பச்சரிசி, அரை கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி கால் கப் அளவுக்கு உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நல்லா 2-3 தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு கரைச்சிட்டு 7 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஆட்டி நல்லா புளிக்க வச்சுட்டேன். நல்லா ஒரு 7 மணி நேரம் புளிச்சிருச்சு. மாவு ஆட்டும்போது நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாகவே ஆட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம இனிப்பு செய்கிறதுனால பாகு வேறு ஊற்றுவோம், அப்போ வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால நீங்கள் தண்ணியாக அரைச்சிங்கன்னா நம்ம ஊற்றையில் ரொம்ப மாவு வந்து தண்ணியாக போயிடும். அதனால் எப்போயுமே பணியாரத்துக்கு வந்து இந்த மாதிரி கெட்டியாக ஆட்டிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பாகு ஊற்றையில கரெக்டாக வரும். இந்த இதில் வந்து நான் ரெண்டுமே பண்ண போகிறேன். இப்போ வந்து இனிப்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு மாவு வச்சுட்டு காரத்துக்கு வந்து தனியாக மாவு எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மட்டும் இனிப்புக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து காரம் செய்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நான் கருப்பட்டி பாகு வந்து முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி கருப்பட்டி தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கருப்பட்டி பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் பொடிச்சது வந்து 2 கப்பு இருந்துச்சு. 2 கப்புக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா நுர கட்டி வர்ற அளவுக்கு கொதிக்க விட்ருக்கேன். ரொம்ப ஹையில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டு வடிகட்டி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். உளுந்து கஞ்சி வந்து அடிக்கடி நான் பண்ணுவேன். அதனால் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன்னா டக்குன்னு நம்ம கலந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க, இனிப்பு எந்த அளவுக்கு வேணுங்கிறத. இனிப்பு கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு பணியாரம் சுட்டு பார்த்துட்டு கூட இனிப்பு பத்துதா என்னென்னு பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பூங்கார் அரிசி பெண்களுக்கான அரிசினே சொல்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது. கெட்டியாக இருந்ததுனால இப்போ நம்ம பாகு ஊற்றவும் கரெக்டான அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம பணியாரமாக ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதில் ஏலக்காய், சுக்கு, தேங்காய், முந்திரி பருப்பு எது போடணுமோ நீங்கள் உங்களோட விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக தான் வெறும் இதாக தான் ஊற்ற போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பணியாரக்கல் வந்து நல்லா சூடாயிருச்சு. நான் வந்து இன்றைக்கி நெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் எண்ணெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிடலாம்.
இப்போ எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. அடுப்பு வந்து கொஞ்சம் நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா மேலாப்லையும் நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டுக்கலாம். நல்லா அருமையான கலரில் வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ஹையில் மட்டும் வச்சிடக்கூடாது, ஏன்னா கருப்பட்டி சட்டுன்னு கருகி போயிடும். நான் அன்றைக்கி இனிப்பு குழிப்பணியாரம் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பூங்கார் அரிசியில். இதில் வந்து இட்லி, தோசை எல்லாமே சுடலாம். ரொம்பவும் சூப்பராக வரும். நார்மலாக நம்ம இட்லிக்கு எப்படி ஊற போடுவோமோ அதே மாதிரியே ஊற போடலாம். 2 பங்கு பூங்கார் அரிசி, 2 பங்கு நார்மல் அரிசி, 1 பங்கு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு நம்ம நார்மலாக இட்லிக்கு எப்படி ஊற போடுவோமோ அதே மாதிரி ஊற போட்டு ஆட்டி நம்ம இட்லி, தோசை எல்லாமே ஊற்றிக்கலாம். அதுவுமே ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் வந்து காரமும் செஞ்சுக்கலாம். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க காரமாக கூட செஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ இந்த சைடும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எடுத்துடலாம். நல்லா நெய் மணத்தோட சூப்பராக வந்துருச்சு. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பணியாரமும் சுட்டு எடுத்துட்டேன். ஒன்று வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இது வந்து கொஞ்சம் புளிக்க விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு சாஃப்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சோடா உப்பெல்லாம் போடலை. இந்த மாதிரி புளிக்க வச்சு பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் பணியாரத்துக்கு வந்து எப்பயுமே ரொம்ப புளிக்க விட்டுறக்கூடாது. புளிச்சிருச்சுன்னா உங்களுக்கு பணியாரம் அந்த அளவுக்கு நல்லா குண்டு குண்டாக வராது. ஸோ அவ்வளோதான், அருமையான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பணியாரம், ட்ரெடிஷ்னலான குழிப்பணியாரம். அதுவே நம்ம வந்து பாரம்பரிய அரிசியான பூங்கார் அரிசியில் கருப்பட்டி வச்சு நெய் ஊற்றி ரொம்பவே சூப்பராக பண்ணியாச்சு. ஸோ ஈவினிங் டைம் குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மல் அரிசியிலே வந்து நம்ம குழிப்பணியாரம் பண்ணாமல் இது மாதிரி அரிசியில் வந்து குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிட்லாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.